Okay. Good evening students. 10th மேக்ஸ்ல new lesson start பண்ண போறோம். செவன்த் லெசன் அளவியல் மென்சுரேஷன். ஸோ மென்சுரேஷன்ல நம்ம என்னென்ன கான்செப்ட் பார்க்க போறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஃபர்ஸ்ட் இன்னைக்கு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து லெசன் உள்ள ஃபுல்லா போகலாம், சரிங்களா? சரி, நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கான அறிவியல் தகவல், ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் வந்து என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஸோ நமக்கு இது எல்லாமே தெரியும். சில கேள்விகள் வந்து ரொம்ப ஈஸியா தெரிஞ்சுதா இருக்கும். சில கேள்விகள் நம்ம இது வரைக்கும் தெரிஞ்சுக்காததா இருக்கும். சில கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சும் நம்ம மறந்து போயிருக்கலாம். ஸோ அதனால எல்லா கொஸ்டின்ஸுமே வரும், ரீவைண்ட் பண்ணிக்கோங்க. திருக்குறளை எழுதியவர் யார்? திருவள்ளுவர். தமிழின் முதல் காவியம் எது? சிலப்பதிகாரம். இந்தியாவின் தேசிய மலர் எது? தாமரை. ஒரு வருடத்தில் எத்தனை நாட்கள் உள்ளன? 365 நாட்கள். லீப் ஆண்டுனா 366 நாட்கள். பிப்ரவரியில 29 டேஸ் இருந்ததுன்னா 366 நாட்கள். ஓகேவா? சோ திருக்குறளை எழுதியவர் யார்? திருவள்ளுவர். தமிழின் முதல் காவியம் எது? சிலப்பதிகாரம். இந்தியாவின் தேசிய மலர் தாமரை. ஒரு வருடத்தில் எத்தனை நாட்கள் உள்ளன? 365 நாட்கள் உள்ளன. ஓகேவா? சோ இப்ப நம்ம பாடத்துக்குள்ள போயிடலாம். அளவியல் மென்சுரேஷன். மென்சுரேஷன்ல நம்ம இன்னைக்கு பாடத்துல இதுல என்னென்ன ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம், என்னென்ன இருக்கு, அதெல்லாம் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? சோ அளவியல் மென்சுரேஷன்ங்கிறது ஃப்ரம் ஸ்டாண்டர்ட் 5ல இருந்து நம்ம எல்லாமே பார்த்துட்டு வரோம், சரிங்களா? அஞ்சாம் கிளாஸ்ல இருந்து இந்த அளவியல் கான்செப்ட் வந்து ஆரம்பிக்குது. செவ்வகம், வட்டம், முக்கோணம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஸ்டார்ட் பண்றோம் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து. இவ்வளவு நாளா வந்து பரப்பளவு மட்டும்தான் பார்த்துட்டு வந்திருப்போம். இதுல வந்து பாத்தீங்கன்னா புறப்பரப்பளவு மற்றும் கொள்ளளவு, volume, to determine area and volume of cylinder, cone, sphere, hemisphere and frustum. அதாவது நார்மலா நம்ம பார்த்த செவ்வகம், சதுரம், வட்டம், முக்கோணம், நாற்கரம், இணைகரம் இது எல்லாத்தையும் விட்டு சிலிண்டரும் நீங்க பாத்திருக்கீங்க. பட் இந்த வருஷம் cylinder, cone, sphere, hemisphere and frustum உடைய சர்ஃபேஸ் ஏரியா அண்ட் கம்பைன்டு ஷேப்ஸோட surface area, volume and இந்த பர்டிகுலர் ஷேப்ஸோடைய வால்யூம், கன அளவு. To compute volume and surface area of combined solids, to solve problems involving conversion of solids from one shape to another shape with no change in volume. அதாவது ஒரு வடிவத்தை உருக்கி இன்னொரு வடிவமாக மாற்றும் போதும் அதனுடைய கன அளவில் மாற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் தான் இந்த கிளாஸ்ல 10th ஸ்டாண்டர்ட்ல நம்ம படிக்க போறோம். சரி, நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா surface area of the right circular cylinder. புறப்பரப்பு. புறப்பரப்பு அப்படின்னா, அதாவது Right Circular Cylinder அப்படின்னா நேர்வட்ட உருளையினுடைய புறப்பரப்பு. சரிங்களா? சரி, இந்த புறப்பரப்பு எப்படி இந்த நேர்வட்ட உருளை உருவாகுதுன்னு இங்க உங்களுக்கு புக்ல கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு என்ன பண்றேன்னா சிமுலேஷன்ல காட்டுறேன். ஒரே நிமிஷம். சோ இந்த Right Circular Cone எப்படி உருவாகுது? அந்த செவ்வகத்தை சுழற்றும் போதுதான் ஒரு உருளை உருவாகிறது. சோ அத நீளத்தை வந்து அது வட்டமாகவும், உயரம் வந்து பி ஆகவும், அகலம் வந்து உயரமாகவும் இங்க மாறுகிறது. Height h is the perpendicular distance from the distance between the bases. Radius, the radius of R of a cylinder is the radius of the base. Circumference, the circumference of a circle is the distance around it. Here <coughs> circumference denoted by L. So how right circular cylinder ஆனது எப்படி உருவாகுது? இதுல ரைட் சர்க்குலர் சிலிண்டர்ல திண்ம உருளை ஹாலோ சர்க்கிள், சரியா? லெங்த் ஆஃப் the rectangle வந்து 60 சென்டிமீட்டர் கொடுக்குறேன். Breadth of the rectangle 30 centimetre கொடுக்குறேன். Click on the blue rectangle to form the cylinder. இப்போ நான் இதை கிளிக் பண்றேன், பாருங்க. எப்படி ஒரு செவ்வக வடிவத்தை சுழற்றும் போது ஒரு உருளை உருவாகிறது. ரேடியஸ் ஆர் ஹெச் அப்படிங்கிறதும். Click on the next button. We observe that the length of the rectangle is the circumference of the outer circle on cylinder. அதாவது L அப்படிங்கிறது 2 pi R. R is the 2 pi divided by L. Height of the cylinder H is equal to the breadth of the rectangle. ஓகேவா? இருக்கும்.
ஸோ இங்க 10 சென்டிமீட்டர் உயரமும் 5 சென்டிமீட்டர் ஆரமும் உள்ள சர்ஃபேஸ் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா 2 pi r h plus pi r squared. அதாவது இந்த 2 பை ஆர்ஹெச் எப்படி வந்தது, பை ஆர் ஸ்கொயர்டு எப்படி வந்தது அப்படிங்கிறது தான் இந்த இமேஜ் நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் காமிச்சேன். ஓகேவா? இப்போ கிளியரா? So surface area of the right circular சிலிண்டருக்கான formula இதுதான். ஸோ இதை தான் உங்க புக்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா right circular cylinder of the surface ஏரியாக்கான formula. அவங்களும் அதே செவ்வக வடிவத்தை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. கட் பண்ணி சுழற்றும் போது இதுல டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா தான் நீங்க இப்ப வந்து பார்த்திருப்பீங்க simulation. 2 pi r h plus pi r squared. இதுல பை ஆரை காமனா வெளில எடுத்திருப்பாங்க. இங்க உங்க புக்ல 2 பை ஆரை காமனா எடுத்துட்டாங்கன்னா உள்ள வந்து ஹெச் பிளஸ் ஆர் இருக்கும். டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா. இத வந்து total surface area, curved surface ஏரியான்னு ரெண்டா பிரிப்பாங்க. சரிங்களா? ஸோ கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா அப்படிங்கிறது வந்து வளைப்பரப்பு, சுற்றி வளைஞ்சு வரும் இல்லையா, வளைக்கிறோம் இல்லையா, அதை வந்து வளைப்பரப்பு, கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா அப்படின்னு சொல்லுவோம். டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியாங்கிறது அந்த உருளைக்கு மேல்புறம் கீழ்ப்புறம் ஃபுல்லா கால்குலேட் பண்றது டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா. அதாவது வளைப்பரப்புனா ஜஸ்ட் இந்த செவ்வக வடிவ மடிப்பை சுழற்றுறது மட்டும்தான் வளைப்பரப்பு, அதை கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா. இந்த மேல இருக்கிற பேஸ் கீழே இருக்கிற பேஸ் பிளஸ் இதை சுத்தி வரக்கூடியதை சேர்த்து சொல்றது வந்து டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா. சரிங்களா? So total surface area and curved surface area of the சிலிண்டருக்கு formula curved surface area of the right circular cylinder is equal to 2 pi r h square unit. Total surface area of the right circular cylinder is 2 pi r into h plus r. சரி, இப்போ இது ரிலேட்டடா இருக்கிற சம் நம்ம எக்ஸசைஸ்ல பார்க்கலாம். அதுக்குள்ள இன்னொரு cylinder, hollow cylinder. So hollow சிலிண்டர்னா என்னப்பா? இதான் ஹாலோ சிலிண்டர் காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, ஹாலோ, இதுவும் ஒரு சிலிண்டர் தான், தெரியுதா? இதுவும் ஒரு சிலிண்டர் தான். இப்போ இங்க பாத்தீங்க, இதுவும் ஒரு சிலிண்டர் தான், இதுவும் ஒரு சிலிண்டர் தான், ரெண்டனா பார்த்துடலாம். சிலிண்டர் அண்ட் ஹாலோ சிலிண்டர் ரெண்டும் பார்த்துடலாம். ஸோ ஹாலோஸ் அந்த சிலிண்டர் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இப்போ வந்து நான் இதை வந்து ட்ராக் பண்றேன். சாரி, லோட் ஆகுது. இந்த சென்டர் பார்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹோல் இருக்கு தெரியுமா? ஸோ இந்த ஹாலோ சிலிண்டருடைய சென்டர் பார்ட்ல ஒரு ஹோல், இந்த நடுவுல வந்து எதுவுமே இல்லை, ஹாலோவா இருக்கு. சுத்தி மட்டும்தான் வந்து இது பண்ண நம்மளோட வீட்டுல கேஸ் பாக்கிறதுக்கு வந்து பெருசா இருக்கும். பட் அதுக்குள்ள வந்து கொள்ளளவுக்கான இடம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அந்த ஹாலோ அப்படிங்கும்போது உள்ளுக்குள்ள எந்த ஒரு பேட்சுமே இருக்காது, வெளியில மட்டும்தான் என்ன ஆகும் அப்படின்னா அந்த பேட்ச். இதை இப்ப பாருங்க, இப்ப நான் இதை டிராக் பண்ணேன், இப்படி வச்சா உங்களுக்கு பார்க்கும்போது மாதிரி இருக்கு. நூல்கண்டு இருக்கு இல்லையா? நீங்க எல்லாருக்கும் லைவா பார்த்திருப்பீங்க நூல்கண்டு. அந்த நூல்கண்டு தான் வந்து நூல்கண்டை வந்து இப்படி இது பண்ணீங்கன்னா சென்டர் பார்ட்ல வந்து ஒண்ணுமே இருக்காது. இதே வந்து இங்க பாத்தீங்கன்னா இது ஒரு ஃபுல்லி கவர்ட் சிலிண்டர். பாருங்க, இங்க சென்டர் பார்ட்ல வந்து உங்களுக்கு விஷயம் இருக்கு, வெயிட்டேஜ் வந்து இருக்கு, அதுல வெயிட்டேஜ் கிடையாது. ஸோ ஹாலோ சிலிண்டருக்கு உள்ள ஒரு ஆரம், வெளியில ஒரு ஆரம், அதாவது உள்ளுக்குள்ள ஒரு அமைப்பு இருக்கு, வெளிப்புறமாக ஒரு அமைப்பு இருக்கு. உள்ளுக்குள்ள ஒண்ணு, வெளியில அவுட்டர்ல இப்படி சுத்துறதுக்கு ஒண்ணு, உள்ளுக்குள்ள ஒண்ணு. ஸோ ஹாலோ சிலிண்டருக்கு ரெண்டு CSA of the outer CSA of the cylinder, inner, அதாவது வெளிப்புற உருளை புற உருளை. Outer CSA of the cylinder plus inner CSA of the cylinder தான் CSA of the hollow cylinder. 2 pi into R plus R H units. R is capital R, outer surface, outer cylinder capital R, inner cylinder small r. So TSA of the hollow cylinder na CSA plus area of two rings on the top and bottom. அதாவது CSA கூட இந்த மேல் வட்டம் மற்றும் கீழ் வட்டத்தை ஆட் பண்றாங்க, சரியா? ஸோ அதுதான் வந்து CSA of the hollow cylinder, ஓகேங்களா? ஸோ உருளையின் வலைப்பரப்பு, மொத்த புறப்பரப்பு மற்றும் உள்ளீடற்ற உருளையின் வலைப்பரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பு, இது 4 ஃபார்முலா இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த கிளாஸ்ல வந்து கோன் இந்த 4 ஃபார்முலா ரிலேட்டடா என்ன சம்ஸ் இருக்கோ அதை நம்ம பார்க்கலாம். இந்த எக்ஸசைஸுமே பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட்பா. எந்த ஒரு கொஷினையுமே நம்மளால ஸ்கிப் பண்ண முடியாது. இதுல இருந்து ஒரு 5 மார்க், ஒரு 2 மார்க், 2 1. ஸோ இதுல வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உருளையின் ஆரம் உயரம் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது கேள்வி ஒரு திண்ம உருளையின் இது கொடுத்துருக்காங்க. மூன்றாவது கேள்வி மர உருளை கொடுத்துருக்காங்க. நாலாவது கேள்வி கூம்பு போயிடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் 3 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம இன்னைக்கு பாத்திரலாம், சரிங்களா? தமிழ்ல காமிச்சிடுறேன், இங்கிலீஷ்ல கொஸ்டின் ரீட் பண்ணி.
ஒரு உருளையின் ஆரம் மற்றும் உயரங்களின் விகிதம் முறையே 5:7 ஆகும். அதன் வலைப்பரப்பு 5500 சதுர சென்டிமீட்டர் எனில் உருளையின் ஆரம் மற்றும் விகிதத்தை காண்க. நமக்கு வந்து இது வரைக்கும் நீங்க படிச்சத கிளாஸ்ல எல்லாம் ஒரு உருளைக்கு ஆரம் கொடுத்திருப்பாங்க, உயரம் கொடுத்திருப்பாங்க, விட்டம் கொடுத்திருப்பாங்க, எல்லாம் கொடுத்திருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஆரம் கொடுத்துட்டு உயரம் கொடுத்துட்டு வலைப்பரப்பு கண்டுபிடின்னு சொல்லியிருப்பாங்க. இனிமே 10ஆம் கிளாஸ்ல இது பண்ண மாட்டாங்க. இந்த கொஸ்டின் 2 தடவை பப்ளிக் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. முதலாவது கேள்வி, Given R is to H is equal to 5:7, ஆரம் மற்றும் உருளை. So R is equal to 5x, comma H is equal to 7x அப்படின்னு எடுத்துக்கோங்க. CSA of a cylinder, curved surface area of the cylinder. Equal to 2 pi RH square units. So உருளையின் வலைப்பரப்பு 1500 அப்படிங்கிறது ஆல்ரெடி கிவன், சரியா? CSA of the cylinder வந்து கிவன் இல்லையா? So 5500 is equal to 2 into 22 by 7 into ஆரத்துக்கு பதிலா 5xும் உயரத்துக்கு பதிலா 7xும் போட்டுக்கோங்க, சரிங்களா? சரி, ஸோ 7 5 35 இல்லையா? 7 7 கேன்சல் பண்ணிடுங்க. கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா 22 இன்டூ 2 44. 22 2 44, 44 இன்டூ 5 220. 220 x into x, x squared is equal to 500. இந்த சைஃபர் இந்த சைஃபர் கேன்சல் பண்ணிக்கோங்க.
So 550 x squared is equal to 550 divided by 22. சரிங்களா? சரி, வாய்ப்பாடுல கேன்சல் பண்ணலாமா? 11 2 22, 11 5 55. கரெக்டா? 5 பக்கத்துல அந்த சைஃபர் வந்துடும். 2 1 2 25 2 50. So x squared is equal to 50 அப்படின்னா x is equal, therefore x is equal to 5. கரெக்டா? எஸ். ஸோ அப்போ ரேடியஸ் வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 5x வச்சிருக்கோம் இல்லையா? 5x. அப்போ இதுல இருந்து 5 இன்டூ 5 20 சென்டிமீட்டர் ரேடியஸ். ஓகே, அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? ஹைட் இல்லையா? Height is equal to 7x எடுத்திருக்கோம். 7 5 are 35 centimeter. So இப்போ ஹைட் அண்ட் ரேடியஸ், அதாவது 25 சென்டிமீட்டர் கமா 35 சென்டிமீட்டர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ இவ்வளவுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம டோட்டலா ரெண்டு ஃபார்முலாக்கு பார்த்துருக்கோம். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது a solid iron cylinder, ஒரு திண்ம இரும்பு உருளையின் மொத்த பரப்பு 1848 சதுர மீட்டர். மேலும் அதன் வலைப்பரப்பு மொத்த புறப்பரப்பில் 6இல் 5 பங்காகும் எனில் இரும்பு உருளையின் ஆரம் மற்றும் உயரம் காணவும். A solid iron cylinder has total surface area of 1848 square centimeter. Its curved surface area is 5/6 of its total surface area. Find the radius of the iron cylinder. என்ன சொல்லியிருக்காங்க? கிவன் என்ன கொடுத்திருக்காங்க?
Given curved surface area is 5 by total surface area அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? Total surface area is given. மொத்த பரப்பு கொடுத்தாச்சு. மொத்த புறப்பரப்பளவு 1848 centimetre square given. So மொத்த புறப்பரப்பினுடைய ஃபார்முலா என்ன? 2 pi r into h plus r is equal to 1848 centimeter squared. கரெக்டா? எஸ். ஸோ இப்போ நீங்க ஃபார்முலாவை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கோங்க. 2 pi r h plus 2 pi r squared is equal to 1848 centimeter square. So இதுல 2 pi RH வந்து 5/6 of TSA ன்னு எழுதலாமா? Because சிஎஸ்ஏக்கு வந்து 2 pi RH ஆ? So அப்போ 2 pi RH வந்து இதுல இருந்து நீங்க 5/6 ஆஃப் இதை, அதனால தான் உள்ள எக்ஸ்பேண்ட் பண்ண சொன்னேன். 5/6 ஆஃப் TSAன்னு எழுதலாமா? ஸோ அப்போ 5/6 of 1848 plus 2 pi r squared is equal to 1848. இது எப்படி எழுதினேன் இங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 pi r 2 RH 5/6 of TSA. அதனாலதான் இந்த ஸ்டெப் நான் எழுதியிருக்கேன். ஓகேவா? சரி, இப்போ இதை கேன்சல் பண்றேன் நான். 6 6 6 3 18, 8 6 48. ஸோ 308. 308 இன்ட்டு 5, 8 5 40க்கு சைஃபர், மீதி 4, 5 3 15, 1540. 1540 plus pi r squared is equal to 1848. 2 pi r squared 1848 minus 1540. So 2 pi r squared is equal to 1540 கழிச்சிங்கன்னா 308.
2 into pi அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். நமக்கு தேவை r squared. R squared is equal to 308 into 1/2 22/7 7/22ஆக பையோட மதிப்பை கொண்டு வந்திருக்கேன். 2 1 2 15 2 30 4 154. சரியா? ஸோ 11 2 22, 7 2 14, 7 2 14, 11 1 11, 11 7 77, 7 7. R squared is equal to 49. Okay, r is equal to 7 centimeter. கரெக்டா? சரி, இப்போ 2 pi RH is equal to 5/6 of 1848 of TSA வா கிவனா? சரி, இப்போ இதுக்கு வந்து ஆர் உங்களுக்கு தெரியும், சப்ஸ்டியூட் பண்ணுங்க. 2 into 22/7 into 7 into H வந்து நமக்கு தெரியாது இல்லையா? Equal to 5 of 1848. So 7 7 cancel ஆயிடும். சரியா? இதை நீங்க கேன்சல் பண்ணீங்கன்னா 1540 வரும் இல்லையா? 2 into 22 into 22 into h is equal to, இதை கேன்சல் பண்ணிட்டாச்சுன்னா இங்கே கேன்சல் பண்ணியிருக்கோமே 1540 இல்லையா? 22 2 44. ஹெச் is equal to இருங்க, 1540, 44ன்னு போட்டேன். 1540 டிவைடட் பை 44. இங்க பெருக்கல்ல இருக்கிறது வகுத்தல்ல மாறிடும். இது ரெண்டால அடிங்க. 22 7 2 14, 7 2 14, 0 11 11 11 ரெண்டால திருப்பி கேன்சல் பண்ணீங்கன்னா 3 2 6 பேலன்ஸ் 1, 8 2 16 பேலன்ஸ் 1 85, 385. So h is equal to, ஒரே நிமிஷம், 85வா? 11 1 11, 11 3 33 balance 5, 11 5 55. So h is equal to 35 centimeter. இப்போ radius r is equal to என்னது கண்டுபிடிச்சோம்? 7 centimeter. Height h is equal to 35 centimeter. So மூணாவது கேள்வி குட்டி சம் தான் போட்டுடுறேன் நான். The external radius and length of a hollow wooden log are 16 centimeter and 13 centimeter respectively. If its thickness is 4 centimeter, then find its TSA ன்னு கொடுத்திருக்காங்க. Given a cylinder 16 centimeter, H வந்து 13 centimeter, small r வந்து capital R minus thickness போட்டா போதும், small r கிடைச்சிடும். ஓகேவா? That is 16 minus 4, R is equal to 12 centimeter. Thickness கொடுத்திருக்காங்க. Thickness is equal to 4 centimeter. ஓகேவா? Total surface area TSA of hollow cylinder equal to 2 pi r plus r into r minus r plus h square units. So TSA is equal to 2 into 22 by 7 into 16 plus 12 into 16 minus 12 plus 13. So 44 by 7 into 28, 16 26 3 29ல 12 கழிச்சிங்கன்னா 17, 7 1 7 7 4 28. So 44 into 4 into 17 2092 square centimeter. Total surface area of the hollow cylinder. So இன்னைக்கு டாபிக் ஃபார்முலா பார்த்தோம். ரெண்டுல மூணு ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் 7.1ல 3 கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்ததுல நம்ம பார்த்ததுல exercise problem work out, example sums நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. Because இந்த எக்ஸசைஸ்ல வந்து எந்த சம்ஸுமே நம்ம வந்து ஸ்கிப் பண்ண முடியாது, ஸ்கிப் பண்ணவும் கூடாது. ஓகேவா? ஸோ டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கேளுங்க.
டவுட்ஸ் எதுவும் இல்லைன்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம அடுத்த டாபிக் பார்க்கலாம். சரிங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.